உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவனை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். நாம் பெரும்பாலும் இறைவனை முழுவதுமாக நம்புவதில்லை. ஒரு முறை முல்லாவும் அவரது மனைவியும் படகில் போய்க் கொண்டிருந்தார்கள். அப்போது ஆற்றில் பயங்கர வெள்ளம் வருகிறது. அப்போது அவரது மனைவி, அவ்வளவுதான், நம்ம தொலைந்தோம், நாம் வீட்டிற்கு திரும்ப போவதில்லை என்று அழத் தொடங்கிவிட்டார். ஆனால் முல்லாவோ அமைதியாக இருந்தார். இதை பார்த்த அவரது மனைவி ஆச்சரியப்பட்டு முல்லாவிடம், ஏங்க, நான் இங்கே ஒருத்தி புலம்பிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் இவ்வளவு அமைதியாக இருக்கிறீர்களே, உங்களுக்கு நம் உயிர் போக போவது பற்றி கொஞ்சம் கூட பயம் இல்லையா என்று கேட்டார். உடனே முல்லா தன் மடியில் இருந்த கத்தியால் மனைவியை குத்தப்போனார். மனைவி பயப்படவில்லை. முல்லா தன் மனைவியிடம் கேட்டார், நான் உன்னை கத்தியால் குத்தப் போகிறேனே, பயம் இல்லை என்று கேட்டார். உடனே அவர் மனைவி சொன்னார், நீங்கள் என் கணவர், என் மீது அளவு கடந்த அன்பு உள்ளவர், அதனால் கத்தியால் குத்த மாட்டீர்கள் என்ற நம்பிக்கைதான் என்றார். அதற்கு முல்லா சொன்னார், அதே நம்பிக்கையை தான் நான் இறைவனிடம் வைத்துள்ளேன். ஏனென்றால் இறைவன் நம் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருப்பவர். இறைவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். அதனால்தான் நான் இந்த வெள்ளத்தை கண்டு பயப்படவில்லை என்று சொன்னார். நம்பினோர் கெடுவதில்லை. திருச்சிற்றம்பலம்.